சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேலின் தொடர் வான்வெளி தாக்குதல், ஒரே நாளில் நூற்றி நாற்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் பலி. அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமலே போரில் வெற்றி பெற முடியும், ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய், மருத்துவர்கள் ஆலோசனை. operation sindoor தொடர்பில் புதிய தாக்குதல் வீடியோவை வெளியிட்ட இந்திய ராணுவம். பாகிஸ்தானுக்கு புதிதாக பதினோரு நிபந்தனைகள் விதித்த சர்வதேச நாணய நிதியம். பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி வரும் துருக்கி பின்னணியில் ஜனாதிபதியின் திட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசாவில் இஸ்ரேலின் தொடர் வான்வழி தாக்குதலில் ஒரே நாளில் நூற்றி நாற்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கிறார்கள். காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற வான்வழி தாக்குதல்கள் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி நாற்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாகவும் நானூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்தியானது அந்த பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை மேலும் தீவிரப்படுத்துவதாக அமைகிறது. தற்போதைய நிலவரப்படி இஸ்ரேல் கடந்த வியாழக்கிழமை முதல் காசா மீது தன்னுடைய வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதன் விளைவாகவே ஒரே நாளில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த மார்ச் மாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த பின்னர் காசா மீது நடத்தப்பட்ட மிக கடுமையான தாக்குதல்களில் இதுவும் ஒன்று என்று கருதப்படுகிறது. இந்த அதிகரித்த வன்முறை அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பயணம் எந்தவிதமான புதிய போர் நிறுத்த உடன்பாட்டையும் எட்டாமல் கடந்த வெள்ளிக்கிழமை நிறைவடைந்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமலே உக்ரைன் போரில் தன்னுடைய இலக்குகளை ரஷ்யாவால் எட்ட முடியும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ரஷ்ய தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், உக்ரைன் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் தவறை ரஷ்யா செய்ய வேண்டும் என்று பல முயற்சிகள் நடைபெற்றன. ஆனால் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தாமலே போரில் தன்னுடைய இலக்குகளை எட்ட ரஷ்யாவிடம் அதிக பலம் இருக்கிறது. போர் ஏற்பட்டதற்கான காரணங்களை களைதல், நீடித்த நிலைக்கும் அமைதிக்கு நிபந்தனைகளை உருவாக்குதல், ரஷ்யாவின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஏற்பாடுகள் ஆகியவை அந்த இலக்குகள் என்று தெரிவித்திருக்கிறார். உக்ரைனில் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் உரிமைகளை பாதுகாத்தல், நீடித்து நிலைக்கும் அமைதி ஆகியவையே உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் சிறப்பு ராணுவ நடவடிக்கையின் முக்கிய விளைவாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக புதிய போப் பதினாலாம் லியோ பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசியிருக்கிறார். உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக புடினுடன் திங்கட்கிழமை தொலைபேசியில் பேசியிருப்பதாக ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் புதினுடன் பேசிய பின்னர் ஜெலன்ஸ்கி மற்றும் நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள பல்வேறு தலைவர்களுடனும் பேச இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் கண்டறியப்பட்டிருக்கிறது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக அவரது அலுவலகம் சமீபத்தில் அறிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் வெள்ளை மாளிகையில் தனது பதவிக்காலத்தை முடித்த பைடன் தற்போது தன்னுடைய மருத்துவ குழுவுடன் கலந்தாலோசித்து பொருத்தமான சிகிச்சை முறைகளை ஆராய்ந்து வருகிறார் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின்படி பைடன் சமீபத்தில் அதிகரித்த சிறுநீர் அறிகுறிகளால் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இதன் விளைவாக புரோஸ்டேட் முடிச்சு கண்டறியப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமையன்று புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த புற்றுநோய் கிளீசின் ஸ்கோர் நைன் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது நோயின் தீவிரமான வடிவத்தை குறிப்பதோடு இது எலும்புக்கும் பரவியிருப்பதாக தெரியவந்திருக்கிறது. மறுபுறம் இந்திய ராணுவம் மேற்கொண்ட operation sindoor குறித்த புதிய வீடியோ ஒன்றை சமூக வலைதளமான எக்ஸில் வெளியிடப்பட்டிருக்கிறது. Planned, trained and executed, justice served என அந்த வீடியோவிற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த மாதம் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் அதன் பின்னணியில் இந்திய ராணுவம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து வீரர்கள் உருக்கமாக பேசுகின்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. பகை நாடு பிழைத்துக் கொள்ள முடியாத பாடமாக இது மாறும் என ஒரு வீரர் கூறுகிறார். operation sindoor மே ஏழாம் தேதியன்று துவங்கப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இதில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள ஒன்பது பயங்கரவாத தளங்கள் இலக்காக தாக்கப்பட்டது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்திய தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தான் தன்னுடைய எல்லைப் பகுதியில் பீரங்கி சுடுதல் மற்றும் ட்ரோன் முயற்சிகளையும் மேற்கொண்டது. இதையடுத்து இந்தியா ஒருங்கிணைந்த தாக்குதலை மேற்கொண்டு பாகிஸ்தானின் பதினோரு விமான நிலையங்களில் உள்ள டிராடர், தகவல் மையங்கள் மற்றும் விமான தளங்களை அழித்தது. முடிவில் மே பத்தாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளும் மோதல்களை நிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானுக்கு எழுநூறு கோடி டாலர் கடன் வழங்க கடந்த ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாகிஸ்தானுக்கு முதல் தவணையாக நூற்றி பத்து கோடி டாலர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட நிலையில் கடந்த வாரம் இரண்டாவது தவணையாக நூற்றி இரண்டு கோடி டாலரை சர்வதேச நாணய நிதியம் விடுவித்தது. இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதட்டம் உச்சத்தில் இருக்கும் போது இந்தியாவின் எதிர்ப்பையும் மீறி இந்த தொகை விடுக்கப்பட்டது. தற்போது அடுத்த தவணையை விடுக்க பாகிஸ்தானுக்கு கூடுதலாக பதினோரு புதிய நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் விதித்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்களில் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவற்றையும் சேர்த்து மொத்த நிபந்தனைகள் ஐம்பதாக அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்தியாவுடனான போர் பதட்டம் இந்த கடன் திட்டத்தில் அபாயத்தை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இறுதியாக துருக்கி தன்னுடைய ஆதரவினை பாகிஸ்தானுக்கு தருவதன் பின்னணி குறித்த தகவல் வெளியாக இருக்கிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானிடையே மோதல் அதிகரித்தது. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவளிப்பதாக operation sindoor என்ற பெயரில் இந்தியா தாக்குதல் நடத்தியது.
இதற்கு கண்டனம் தெரிவித்த துருக்கி தன்னுடைய ஆதரவை பாகிஸ்தானுக்கு தெரிவித்தது. இதனால் இந்தியர்கள் பலர் அந்த நாட்டிற்கு செல்வதை புறக்கணித்து வருகிறார்கள். ஆனாலும் பாகிஸ்தான் தமது சகோதர நாடு என்றும் அதற்கு தொடர்ந்து பக்கபலமாக இருப்போம் என்றும் துருக்கியின் ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்தார். இவ்வாறு அவர் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதன் பின்னணி என்ன என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதாவது இரண்டு நாடுகளிலும் இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிறார்கள். அதே போல உலகில் வசிக்கும் இஸ்லாமியர்களில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் சன்னி முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். மீதமுள்ள சியா பிரிவு முஸ்லிம்கள் ஈரான், ஈராக் உள்ளிட்ட நாடுகளில் அதிகம் இருக்கிறார்கள். எனவே பெருவாரியாக உள்ள சன்னி இஸ்லாமியர்களின் மத்தியில் தலைவராக உருவெடுக்க வேண்டும் என்பதே எர்டோகனின் திட்டமாக இருக்கிறது. இதன் காரணமாகவே சன்னி இஸ்லாமிய நாடுகளுக்கு துருக்கி தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டி வருகிறது என்று கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையே உள்ள பிரச்சனையிலும் துருக்கி புகுந்திருக்கிறது. இதற்கு காரணம் வங்கதேசத்திலும் அதிக அளவில் சன்னி இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பதே ஆகும். எனவே உலகம் முழுவதும் வசிக்கும் சன்னி இஸ்லாமியர்களின் தலைவர் போன்ற தோற்றத்தை உருவாக்க எர்டோகன் திட்டமிட்டிருப்பதாக சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.